ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் இதை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க தானே பார்க்க போறீங்க. இவங்க இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களாம்.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
ஸோ இவங்க வாசிக்க நீங்கள் பார்க்க இன்னைக்கு ஃபுல்லாக ஒரே கூத்தாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யார் வாசிக்கிறது நல்லா இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மிஸ்டர் தம்பிவால் வாசிக்க போகிறாங்க. ஸோ வாசிங்க சார். அடுத்து நெக்ஸ்ட் ரெண்டாவது டியூன் தம்பியே போட போகிறாங்க. டிஃப்ரெண்ட் மியூசிக் போடுங்க பார்ப்போம். Super super, okay okay, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இப்போ இவ்வளோ மணி நேரம் தம்பி வாசிச்சாங்க. இப்போ மதுபாப்பா வாசிக்க போகிறாங்க. Start the music. So ரெண்டு பேருமே வாசிச்சாங்க. எது நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் வாசிச்சது நல்லா இருந்துச்சு, எது டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு ஒரு மியூசிக்காக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். Tata, bye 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 bye.
Bye.